மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்தை பார்த்து வருகிறோம். குடும்ப தலைவியினுடைய இல்லற மாண்புகள் எவ்வளவு சிறந்ததாக இருக்கின்றன என்பதனை பற்றி நாம் தொடர்ந்து பார்த்து வருகிற வேளையிலே, குடும்ப தலைவி பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு தன்னுடைய கணவனுக்கு வேண்டிய கடமைகளை செய்து கணவனை அவன் செய்கிற வணிகத்திற்கு கடைக்கு அனுப்புவதற்கு அவள் எவ்வளவு உதவியாக இருக்கிறாள் என்பதனை பார்க்க இருக்கிறோம். கணவனை பார்க்கிறாள், கணவனுக்கு வேண்டிய உதவிகளை செய்கிறாள். கணவன் இப்பொழுது தான் மேற்கொண்டிருக்கிற வணிகத்தை நிகழ்த்துவதற்காக கடைக்கு செல்ல முற்படுகிறான். கணவனின் முகத்தை பார்க்கிற பொழுது பிரகாசமாக இருந்தும் கூட அவன் தலையிலே இருக்கிற தலை முடியானது கழுத்து வரை கீழே படிந்திருக்கிற காரணத்தினால் அதையெல்லாம் நீங்கள் சரியாக மழுக்கிக் கொள்ளுங்கள், சரியாக திருத்திக் கொள்ளுங்கள், சரியாக வெட்டி கொள்ளுங்கள் என்று கணவனுக்கு அறிவுறுத்துகின்றான். அதற்கு பிறகு அவன் மனைவியின் கோரிக்கையை ஏற்று தலைமுடியை சரி செய்து கொள்கிறான். தலையிலே நெய் தடவி சீவிக்கொண்டு முறுக்கு மீசையை சரியாக நிறுத்தி கொண்டு அவன் எழிலாய் கிளம்ப முற்படுகிற பொழுது தொங்கிக் கொண்டிருந்த சட்டையை எடுத்து அவன் போடுவதற்காக முயற்சி செய்கிறான். சட்டையை பார்க்கிறாள் தலைவி. அதில் சற்று கிழிசல் இருக்கிறது, அது கந்தலாக இருக்கிறது, சற்று சின்ன சின்ன கிழிசல்கள் இருப்பதை பார்த்து விடுகிறாள். உடனே அந்த சட்டையை வாங்கி உடனடியாக தைத்து கொடுக்கிறாள். தையல் குடும்பத்தில் இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை எல்லாம் நீக்கி அவற்றை சீர் செய்பவள் பெண்ணாக இருக்கிற காரணத்தினால்தான், துன்பங்களை நீக்கி ஒன்றாக சேர்க்கிற காரணத்தினால்தான் தையல் என்று பெண்ணை சொல்லுகிறார்கள். அதனால்தான் தையல் எந்திரத்தை இயக்குகிற தையல்காரர்கள் கூட கத்தரிக்கோலை வேறு எங்காவது கீழே வைத்து விடுவார்கள் அல்லது தள்ளி வைத்துக் கொள்வார்கள். ஆனால் தைக்கிற ஊசியைத்தான் சட்டையிலே செருகிக் கொள்வார்கள். ஏனென்றால் கத்தரிக்கோல் என்பது நன்றாக இருக்கிற துணியினை வெட்டி நீக்கக்கூடியது. ஆனால் வெட்டப்பட்ட துணியை கூட சேர்க்கக்கூடியது அந்த ஊசி என்ற காரணத்தினால் அதை சட்டை பையிலே வைத்துக் கொள்வார்கள்.
அல்லது சட்டையிலே கோர்த்து கொள்வார்கள். அந்த வகையிலே துன்பங்களை நீக்கி ஒன்றாக இன்பத்தை சேர்க்கிற காரணத்தினால் தான் அவர்களை தையல் என்று சொல்லுகிறார்கள். அந்த தையல் என்ன செய்கிறாள்? கிழிந்த சட்டையை தைத்து கொடுக்கிறாள். அதற்கு பிறகு அவன் கிளம்ப ஆயத்தமாக இருக்கிற நேரத்திலே வெற்றிலை சுருளை கொண்டு வந்து இதை நீங்கள் போட்டுக் கொள்ளுங்கள் என்று கொடுக்கிற பொழுது அவன் சொன்னான், இந்த வெற்றிலை சுருளை நீயாகவே என் வாய்க்குள் ஊட்டிவிட்டால் அது சுகமாக இருக்கும் என்று சொல்லுகின்றான். உடனே அவள் தளிர் கையிலே, அந்த செங்காந்தல் கையிலே அந்த வெற்றிலை சுருளை எடுத்து தன்னுடைய கணவன் வாய்க்குள் ஊட்டி விடுகிறாள். என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டபோது, என்ன பரிசு தருவீர்கள் என்று கேட்டபோது அவன் தளிர் கையிலே அந்த வெற்றிலை சுருளை தந்த அந்த தளிர் கையிலே ஒரு அன்பான முத்தத்தை கொடுத்துவிட்டு அவன் கடைக்கு செல்லுகின்றான். கடைக்கு சென்றதற்கு பிறகுதான் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி விட்டு, அதற்கு பிறகு கணவனை கடைக்கு அனுப்பிவிட்டு, அதற்கு பிறகுதான் நேரம் சென்றிருந்தாலும் கூட அதற்கு பிறகுதான் அவள் உணவு உண்ண செல்லுகிறாள். இந்த காவியத்திலே வருகிற தங்கத்திற்கு மட்டும் உகந்த செயல் இல்லை. பெரும்பாலான அனைத்து குடும்பங்களிலும் இது அன்றாடம் நிகழ்கிற நிகழ்வுதான். எல்லோருக்கும் வேண்டிய கடமைகளை செய்துவிட்டு அதற்கு பிறகு அந்த இல்லற தலைவி உணவுண்ணச் சென்றதை பாவேந்தர் பாரதிதாசன் அற்புதமாக படைத்திருக்கிறார். உணவு உண்ணச் சென்றாள் அப்பம் உண்டனள் சீனியோடு, அந்த அப்பத்திலே சீனியை சேர்த்து உண்ணுகின்றாள். தணல் நிற மாம்பழத்தில் தமிழ் நிகர் சுவையை கண்டாள். அப்பம் உண்டதோடு மட்டுமல்லாமல் தணல் நிற மஞ்சள் நிறமாக இருக்கிற அந்த மாம்பழத்தையும் சற்று சுவைத்து பார்க்கிறாள். அது தமிழ் நிகர் சுவையாக இருக்கிறது. தமிழுக்கு இணையான சுவையாக அந்த மாம்பழம் இருப்பதை உணர்கின்றாள். அந்த நேரத்திலே உண்டு கொண்டிருக்கிற நேரத்திலே தன்னுடைய கணவனையும் நினைத்து பார்க்கிறாள். மணவாளன் அருமை பற்றி மனம் ஒரு கேள்வி கேட்க, நமக்கு கிடைத்திருக்கிற, நமக்கு வாய்த்திருக்கிற அந்த மணவாளன் எப்படிப்பட்டவன் என்ற கேள்வி மனத்திலே எழுகிறது. அப்படி எழுகிற பொழுது அவளுக்கு என்ன தோன்றுகிறது? இணையற்ற அவன் அன்புக்கு நிகராமோ இவைகள் என்றாள். இந்த மாம்பழம் சுவையாக இருக்கிறது, அப்பம் சுவையாக இருக்கிறது, ஆனாலும் கூட இவையெல்லாம் நம் மேல் இணையற்ற அன்பு செலுத்துகிற நமது மணவாளனுடைய அந்த அன்புக்கு நிகராக இருக்குமா என்று இவை வாய்க்கு சுவையாக இருந்தாலும் கூட வாழ்க்கைக்கு சுவையாக, வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நேரிய பாதையை வகுத்து தந்து கொண்டிருக்கிற நமது கணவனுடைய அன்புக்கு இணையாகுமா என்று இந்த சுவை கணவன் தருகிற அந்த அற்புத இல்லற மாண்பிற்கு இணை ஆகாது என்று சொல்லுவதாக இந்த பாடலை பாவேந்தர் பாரதிதாசன் அமைத்திருக்கிறார். அதற்கு பிறகு அவள் உணவு உண்டதற்கு பிறகு பிள்ளைகள் நினைவிற்கு வருகிறார்கள். பள்ளிக்கு சென்ற பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்களோ, அதிலும் சின்ன பையன் ஓடுகிற பொழுது ஆடுகிற பொழுது கீழே விழுந்து விடுவானோ, கீழே விழுந்து விட்டால் அவனுடைய வேதனை அவனுடைய அழுகையை நாம் பார்க்க முடியாமலேயே போய்விடுமே என்று அந்த சின்ன பையனுடைய நினைவு வருகிறது. அதற்கு பிறகு சின்ன பையனை நினைத்தாலும் கூட சரி, மூத்த பையனும் சேர்ந்து பள்ளிக்கு சென்றிருக்கிற காரணத்தினால் சின்னவன் விழுந்தால் பெரியவன் தூக்கி நிறுத்தி விடுவான். அதனால் தான் தம்பி என்று சொல்லுகிறார்கள், தன் பின் வந்தவன். மொத்தத்தில் அண்ணன் தம்பியை சகோதரன் என்று சொல்லுகிறார்கள். சக உதிரன், சக உதிரம், இரண்டு பேருக்கும் ஒரே ரத்தம். அதனால் சின்னவனை பெரியவன் நிச்சயம் கீழே விழுந்தால் அவன் தூக்கி நிறுத்துவான், நமக்கென்ன கவலை என்று ஆறுதல் கொள்ளுகிறார். அந்த நினைவு அலைகளை பாவேந்தர் பாரதிதாசன் அந்த தாய்மைக்குரிய சிறப்பாக கவிதையிலே கொண்டு வந்து சேர்க்கிறார். பள்ளிக்கு சென்றிருக்கும் பசங்களில் சிறிய பையன் துள்ளி குதித்து மான் போல் தொடர்ந்து ஓடி வீழ்ந்தானோ என்று உள்ளத்தில் நினைத்தாள். ஆனால் மூத்தவன் உண்டு என்று எண்ணி தள்ளினால் அச்சம் தன்னை தாழ்வாரம் சென்றாள் நங்கை என்று பாரதிதாசன் குறிப்பிடுகிறார். உடனே அந்த அச்சத்தை தள்ளிவிட்டு இப்பொழுது தாழ்வாரத்திற்கு சென்றிருக்கிறாள். ஏன் தாழ்வாரத்திற்கு சென்றால்? அங்கே வீட்டிலே தாழ்வாரத்திலே இன்னும் பல பணிகள் காத்திருக்கின்றன, இன்னும் பல வேலைகள் செய்ய வேண்டிய அவசியத்திலே இருக்கிறாள். எனவே அந்த பிள்ளைகளினுடைய நினைவை அவ்வப்போது மறந்துவிட்டு வீட்டு வேலைகளிலே தன்னை இணைத்துக் கொள்ளுகிறாள், பிணைத்துக் கொள்ளுகிறாள். அவற்றை பற்றி நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாகை கண்ணதாசன்.